உலகத்துல உங்களுக்கு தெரியும், மார்க்கம் இல்லாதவர்கள் எல்லாம் உயர்த்தப்படுற காலம் உலகம். பணம், பட்டம், பதவி, இதை வச்சு மக்களை உயர்த்துவாங்க. இவர்களெல்லாம் கியாமத்தில் தாழ்த்தப்படும் நிகழ்வை பார்க்கலாம். அதே சமயம் உலகத்தில் மார்க்கத்தோடு வாழ்ந்து தாழ்த்தப்பட்டவர்கள் உயர்த்தப்படும் நிகழ்வையும் பார்க்கலாம். இன்றைக்கு எல்லோரும் சொல்றதுதான், எங்கள்கிட்ட மார்க்கம் இருக்குது, ஆனா பணம் இல்லை, மக்கள் மதிக்கிறாங்க இல்லை. அல்லாஹ் உங்களை ராஃபிஆ மதிப்பான், உயர்த்துவான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் அர்ஷுடைய நிழல்ல வைப்பான் ஏழு பேரை. அதில் ஒன்றுதான் வரஜுலுன் கல்புஹு முஅல்லகுன் பில் மஸ்ஜித். அவருடைய கல்பு பள்ளியோட கனெக்ஷன், பள்ளிய அவருக்கு விடையில கல்பு பள்ளியோடே தொடர்பு. அல்லாஹ் உயர்த்துவான். ஹாஃபிதத்துர் ராஃபிஆ. இப்ப அல்லாஹ் சொல்றான், இதா ருஜ்ஜத்தில் அர்து ரஜ்ஜா. கியாமத்துடைய நிகழ்வுல ஒன்றுதான், இந்த பூமி வேகமாக உசுப்பப்படும். இதா ருஜ்ஜத்தில் அர்து ரஜ்ஜா, இந்த பூமி மிக வேகமாக உசுப்பப்பட்டால், வபுஸ்ஸத்தில் ஜிபாலு பஸ்ஸா, மலைகள் எல்லாம் இருந்த இடத்தை விட்டு நகர்ந்துரும். எவ்வளோ சகோதரர்களே அபாயகரமான நிகழ்வுகளை பார்க்க இருக்கிறோம். சின்ன சின்ன நிகழ்வுகளுக்கு ஈமான விட்டுட்டோமெண்டா, சின்ன சின்ன நிகழ்வுகளுக்கு ஒரு முடியை பார்த்து தண்ணியில போட்டு குடிச்சிருவோமெண்டா, தஜ்ஜால் வந்தா காலை மோந்துருவோம். தஜ்ஜால் வரும் பொழுது பின்னால தண்ணியும் வரும், நெருப்பும் வரும். மௌலை மாற நம்பர் எடுத்து போன் பண்ணி கேட்க போறீங்களா? எதுல பாய் ஹசரத்? ஒன்றும் கேட்க இயலாது. தஜ்ஜாலுக்கு பின்னால் நெருப்பும் வரும், தண்ணியும் வரும். எதுல பாயணும்? நெருப்புல தான் பாயும். எவ்வளோ ஈமான் இருக்கும், எவ்வளோ ஈமான் இருக்கும். ஒரு முடியை வச்சுட்டு, ஒரு முடியங்கிறதே புதைக்கிற சாமான். இஸ்லாமிய ஷரியத்துல முடியங்கிறது புதைக்கிறது. முடி தண்ணியில போட்டு குடிக்கிறதல்ல முடி. அதிலே எங்கட பெண்கள் ஈமான விட்டுட்டாங்கண்டா. சரி, இதை விட பயங்கரம் ஒன்று வரப்போ சக்கராத். சில இமாம் குர்துபி ரஹிமஹுல்லா பதிவு செய்யறாங்க, சக்கராத்துல ஷைத்தான் எங்கட வாப்பட உம்மட தோற்றத்துல வருவான். ஷைத்தான் உருவம் மாறையலும் வாப்பாட தோற்றம் இல்லாட்டி உம்மாட தோற்றத்துல வந்து ஷைத்தான் சக்கராத்துல சொல்லுவான், முத் யஹூதியன் அவ் நஸ்ரானியா, யஹூதியா மௌத்தாக நஸ்ரானியா மௌத்தாக. எவ்வளோ இக்கட்டான கட்டம். இப்போ ஹஸ்ரத் மாரு கால் பண்ணி கேட்கிற கட்டமா இது?
முஃப்திக்கு கால் பண்ணி கேட்கிற கட்டமா இது? முடிவெடுக்கிற கட்டம். நீ ஷைத்தான், நீ விலகு, நான் கலிமாவோட மௌத்தாக போறேன். அதனால சகோதரர்களே, ஈமான் உறுதியா இருக்கும். என்ன நடக்கட்டும் உலகத்துல ஈமான விட்டுறப்படாது. எப்ப ஈமானும் அமலும் சமூகத்துல குறையுமோ அப்பதான் அல்லாஹ்வோட தண்டனை. எது வரட்டும் உலகத்துல ஈமான விட்டுறப்படாது, அமல விட்டுறப்படாது. அதனால அல்லாஹ் எதிர்காலத்துல நடக்கக்கூடிய நிகழ்வுகளில் பயங்கர நிகழ்வாக வபுஸ்ஸத்தில் ஜிபாலு பஸ்ஸா, மலைகள் எல்லாம் தவிடு பொடியாக ஆக்கப்படும். ஃபகானத் ஹபாஅம் மும்பஸ்ஸா, அப்படியே தூசி போல பறக்கும். ஹபா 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 என்றா நெருப்புல பறக்குமே அது போல தூசி போல மாறிடும். ஃபகானத் ஹபாஅம் மும்பஸ்ஸா. இவ்வளோ பயங்கரமான நாள்ல அப்ப குர்ஆன்ல இப்படி எல்லாம் வந்துச்சின்னு சொல்ல நேரம் இல்லை சகோதரர்களை. இப்ப சொல்லிக் கொள்ளும் நல்ல நேரம் இருக்குது. நல்ல அல்லாஹ் பத்தி பேசலாம், நல்ல குர்ஆனை பத்தி பேசலாம், இஸ்லாத்தை பத்தி பேசலாம். மக்கள் கேட்கிற காலம் இது, ஒதுங்கியிருக்கிற காலம் அல்ல. முசாபா தான் செய்யப்படாது, பேசலாம். கைதான் கொடுக்கப்படாது, கொரோனா வரும், பேசலாம், கதைங்க. நல்ல நேரம், மக்களுக்கு உதவி இல்லாத நேரம், நாடு முடிஞ்சு மக்கள் நிராசை அடைஞ்ச நேரம். பேசுங்க அல்லாஹ்வை பத்தி, பேசுங்க குர்ஆனை பத்தி. குர்ஆன்ல இப்படி எல்லாம் இருக்குதுன்றா பெரட்டுறாங்க பெரட்டுறாங்க. நாங்க பேசியிருக்கிறோம், பேசிக்கொண்டிருக்கிறோம், எங்களை தேடி வாராங்க, பேசுறோம். பேசினா கேட்கிறாங்க, எவ்வளவு தெரிக்குது குர்ஆன்ல, எடுத்து காட்டுறோம், ஆச்சரியம் அடைகிறாங்க. நாங்க சொல்றோம், அவங்கள பார்த்து, எங்களோட சகோதரர்களை பார்த்து சொல்றோம், இதெல்லாம் சின்ன சின்ன நிகழ்வு, பயங்கரமான விடயம் எல்லாம் எதிர்காலத்துல வர இருக்கு. நாங்க சூனியக்காரர்களும் அல்ல, மந்திரவாதியும் இல்லை, குர்ஆனுக்கு இருக்குது. இது சொல்லுங்க, சொல்ல தவறிட்டோம் சகோதரர்களே. அல்லாஹ் சொல்றான், இவ்வளோ பயங்கரமான நாளையில் தான் வகுந்தும் அஸ்வாஜன் ஸலாசா, முழு மனித சமூகத்தையும் நாங்கள் மூன்றாக பிரிப்போம். எத்தனையா பிரிப்போம்? மூன்றாக பிரிப்போம். வகுந்தும் அஸ்வாஜன் ஸலாசா. முதல் கூட்டம் யாரு? فَأَصْحَابُ الْمَيْمَنَةِ مَا أَصْحَابُ الْمَيْمَنَةِ.
முதல் குரூப்புடைய பேரு அஸ்ஹாபுல் மைமனா, வலது கூட்டத்தார். அடுத்த கூட்டம், இரண்டாவது கூட்டம், வஅஸ்ஹாபுல் மஷ்அமதி மா அஸ்ஹாபுல் மஷ்அமா, இடது கூட்டத்தார். இடது கூட்டத்தார்னா யார்? இப்ப அல்லாஹ் தெளிவுபடுத்த போறான். மூன்றாவது கூட்டம் வஸ்ஸாபிகூன ஸாபிகூன், நன்மைகளில் போட்டி போட்டு முந்தியவர்கள். சாபிகூன்டா யாரு? நன்மையில போட்டி போடுறது, ஒரு ஆள் ஒரு ஆள் முந்துறது. அப்ப விவிஐபி நன்மைகள். இந்த மூன்று கூட்டம். அல்லாஹ் அஸ்ஹாபுல் மைமனான்னு ஒரு கூட்டம், இது விஐபி, இவங்க விஐபி. ஏன்னா இதை விட முந்தின கூட்டம் தான் யார்? சாபிகூன், விவிஐபி. அப்ப சாபிகூன் தான் முதல் கூட்டம் சொர்க்கத்துக்கு போறது. அடுத்த கூட்டம் அஸ்ஹாபுல் மைமனா, மூணாவது கூட்டம் அஸ்ஹாபுல் மஷ்அமா. இந்த மூன்று கூட்டத்தையும் தான் அல்லாஹ் இந்த சூரத்துல் வாக்கியாவில் தெளிவுபடுத்துகின்றார். இதில் அல்லாஹ் இந்த சாபிகூன் என்றால் யார்? உலாஇகல் முகர்ரபூன், உலாஇகல் முகர்ரபூன், அவர்கள்தான் அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமானவர்கள். முகர்ரப், அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமானவர்கள் அவர்கள்தான். உலாஇகல் முகர்ரபூன். சகோதரர்களே, வாழ்க்கையுடைய இந்த காலத்தில் அல்லாஹ்வை நெருங்கோம், அல்லாஹ்வோட குர்பு நெருக்கத்தை அடைய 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 அவருடைய பேர் அவுலியா. அவருடைய பேர் என்ன? அவுலியா. நெருக்கம், அல்லாஹ்வோட பேசுறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஹ்மத் முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு மூலமா அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஆயத்தை ஓதினாங்க. ஓதிட்டு வ அஸ்ஹாபுல் யமீனி மா அஸ்ஹாபுல் யமீன் வ அஸ்ஹாப் அஸ்ஹாபுஷ் ஷிமால், ரெண்டு ஆயத்தை ஓதிட்டு நபியவங்க கையால் ரெண்டு அல்லு அள்ளி சொன்னாங்களாம், ஹாதிஹி லில் ஜன்னதி வலா உபாலி வஹாதிஹி லின்னாரி வலா உபாலி. இவங்க சொர்க்கவாதிகள், நான் கணக்கெடுக்கவே மாட்டேன், இவங்க நரகவாதிகள் என்று ரெண்டு அல்லு அள்ளினார்கள். ஆகவே சொர்க்கவாதிகள் நரகவாதிகள் அல்லாஹ் ஏற்கனவே பிரித்து விட்டான். அதில் ஆக உயர்ந்தவர்கள் தான் சாபிகூன்.
என்ன நிலைமை வரட்டும் எங்களுக்கு, ஏழ்மை வரட்டும், நோய் வரட்டும், கஷ்டம் வரட்டும், பிரச்சனை வரட்டும், என்ன துன்பம் வந்தாலும் அல்லாஹ்வை நெருங்கிறத ஒரு நாள் விட்டு விடக்கூடாது. இது ரஜபுடைய மாதம், ரஜபுடைய மாதம். அடுத்த மாதம் வரக்கூடியது ஷாபான், அடுத்தது ரமதான். ரமதான் நெருங்குது சகோதரர்களே. சதக்காவை கூட்டுங்க, நன்மையை கூட்டுங்க, குர்பானை கூட்டுங்க. வசதி இருக்குதா? இந்த காலம் தொழில் இல்லாத மக்கள் சாப்பாடுகளை கொடுங்க, சதக்காக்களை கொடுங்க, குடும்பங்களை சேருங்க, நசீயத்துகளை செய்யுங்க. மக்களுக்கு குர்ஆனுடைய உபதேசம் போய் சேரட்டும், மக்களுடைய உள்ளத்துல உற்சாகம் ஏற்படும். அல்லாஹ் இப்ப சொல்றான், இந்த சாபிகூன் என்பவங்க யாரு? உலகத்துல ஒவ்வொரு ஊர்லையும் தான், ஸ்ரீலங்காலையும் தான், உலகத்தில் இருப்பாங்க. அவங்க யார்? முகர்ரபூன். நான் பார்க்கணும், எனக்கும் எந்த அல்லாவுக்கும் இடையில எவ்வளோ நெருக்கம் இருக்கு, எவ்வளோ நெருக்கம் இருக்கு. சகோதரர்களே, முந்திய காலங்கள்ல அவுலியாக்கள் என்று சொல்லப்பட்டவங்க யார்? ஒவ்வொரு ஊர்லையும் இப்ப வந்திருக்கிற நோய்கள் சோதனைகள் முந்திய காலத்துல வரலையா? வந்தது. அவர்கள் துவா கேட்டு அதை இல்லாமல் ஆக்கினாங்களா இல்லையா? உதாரணமாக மாலைதீவுடைய வரலாறு எடுக்கு. மாலைதீவுடைய வரலாற்றுல இந்த மாலை தீவுக்கு என்ன செய்யறதுண்டா, வருடத்துக்கு ஒரு முறை ஒரு பெண்ணை அலங்கரித்து கடலுக்கு பலி கொடுக்கிறது. அப்பதான் அந்த நாடு பாதுகாப்படையும். இப்ப என்ன செய்யறாங்கண்டா, ஒரு ஆலிம், மிக முக்கியமான ஆலிம் மாலைதீவுக்கு போறாங்க. அந்த ஆலிம் முஸ்தஜாபு துஆ, துஆ கபூலாகிற ஆலிம். அந்த காலத்துல இருந்தவங்க அப்படித்தான் போய் சொன்னாங்க, இப்படி எல்லாம் செய்யாதீங்க, நாங்க அல்லா இடத்துல துஆ கேட்கிறோம், உங்களோட ஊரை அழிக்காம இருக்க, நீ இதுக்கு அப்புறம் பலி கொடுக்காதீங்க. அந்த மனுஷன் துஆ கேட்டுட்டே இருந்தார். அந்த வருடம் மாலைதீவு அழியல்ல. அந்த ஒரு ஆளுடைய துவாவால ஒரு நாடு பாதுகாக்கப்பட்டது. அதற்கு பிறகுதானாம் மாலைதீவு மக்கள், அரசர், ஏனைய அனைத்து மந்திரிகளும் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டு. இதே போலதான் இன்றையுடைய காலகட்டத்தில் ஒவ்வொரு ஊர்லையும் அவுலியாக்களை உருவாக்கும், இறை நேசர்களை உருவாக்கும், அவங்கள துவாவுக்கு இறக்கும். அஸ்மாவுல் ஹுஸ்னா இருக்குது, துவா கேட்டு கேட்டு இந்த ஸ்ரீலங்கால இந்த கண்டி மன்னருடைய சம்பவத்தில் என்ன இருக்குது? ஏன் ஸ்ரீலங்கால இருக்கிற முழு பள்ளிக்கு முஹியத்தீன் பள்ளின்னு வந்தது? ஏன் வந்தது முஹியத்தீன் பள்ளி? கண்டி மன்னருடைய மகனுக்கு சுகம் இல்லை. அப்ப ஸ்ரீலங்காக்கு வந்த ஒரு ஆலிம் கண்டி மன்னருடைய மகனுடைய நோயை துவா ஓதி சுகமாக்கினார்.
ஒரு மருந்தும் செயல்படல, துவாவை ஓதி சுகமாக்கினார். சுகமானதோட கண்டி மன்னர் சட்டம் போட்டார். அந்த சுகமாக்கின ஆலிமுடைய பேர் முஹியத்தீன். சொன்னார், ஸ்ரீலங்காவில் இருக்க முழு பள்ளி வாசலுக்கு முஹியத்தீன் பேர் வைக்கும். அதால தான் எல்லா பள்ளி கொழும்புல, கண்டில, கல்முனையில, காலில, நிந்தவூர்ல முழு பள்ளியில பேர் முஹியத்தீன் பள்ளி. முஹியத்தீன் அப்துல் காதர் ஜீலானி வரல ஸ்ரீலங்கா. முஹியத்தீன் அப்துல் காதர் ஜீலானி அவர் பக்தாதுல. இது ஸ்ரீலங்காவில் அப்படி முஹியத்தீன் பேர் பிரபல்யம் அடைந்தது. ஒவ்வொரு காலத்திலையும் துவா கபூலாகிற உலமாக்கள் வாழ்ந்திருக்கிறார். அதனால நாங்களும் எங்களோட ஊர்களில் முகர்ரபுகளை உருவாக்கும். அவங்க கையை தூக்கின துவா கபூலா. அல்லாஹ் இந்த நாட்டில் இருக்கிற உலமாக்களுடைய பரக்கத்தால் இன்ஷா அல்லாஹ் இந்த நாட்டுக்கு இறங்கி இருக்கும் இந்த முசீபத்தையும் உலக மனித சமூகத்துக்கு இறங்கி இருக்கும் முசீபத்தையும் அல்லாஹ் இல்லாமலாக்குவானாக. அல்லாஹ் அந்த ஆயத்துடைய கடைசி விடயமா சொல்றான், இந்த முகர்ரபுகளுக்கு ஃபீ ஜன்னாத்தின் நஈம், இன்பமான சொர்க்கங்களை கொடுப்போம், உன் இன்பமான சொர்க்கங்களை கொடுப்போம் என்று அல்லாஹ் சாபிகூனை பத்தி சொல்லிட்டு அதற்கு பிறகு அல்லாஹ் இன்பங்களை தொடங்குகிறான். என்னென்ன இன்பங்களை வைத்திருக்கிறோம்? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, ஆயிஷா, கியாமத்துடைய நாளையில அல்லாஹுடைய நிழல்ல போட்டி போட்டு முந்துறவங்க யாருன்னு தெரியுமா? ஆயிஷா ரலியல்லாஹு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்க்கு ரசூலுக்கு தான் தெரியும். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முதலாவது ஹக்கு கொடுக்கப்பட்டா ஏற்றுக்கொள்ளுவார்கள், உண்மைன்னு சொல்லப்பட்டா ஏற்றுக்கொள்ளுவார்கள், அவங்கள்ட்ட ஏதாவது செலவழிங்கன்னு சொல்லப்பட்டா செலவழிப்பார்கள். மூன்றாவது மக்களுக்கு தீர்ப்பு வழங்குவார்கள், தனக்கு தீர்ப்பு வழங்குவதை போல. எனக்கு என்ன தீர்ப்போ அதே தீர்ப்பு தான் மனித சமூகத்துக்கும். இந்த மூன்று தன்மையுடையவர்கள் தான் அல்லாஹுடைய கியாமத்துடைய நிழலில் முந்தியவர்கள் என்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று ஓதின ஆயத்துகளை ஓதி பாருங்க. அஊது.